எல்லாருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைந்திருப்பது இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலி வாயிலாக வந்து மிக முக்கியமான ஒரு விடயத்தை தான் பேச போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து 2-3 நாட்களுக்கு முதல் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக பரபரப்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் வந்து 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 இருக்கிறது. அதிலே முக்கியமான தகவல் என்னவென்றால், இன்றைக்கு 25ஆம் தேதி 26ஆம் தேதி ஆகிய நாளைய தினம் மீண்டும் இவருக்கான விசாரணைகள் வந்து நடைபெற காத்திருக்கிறது. அதிலே அவர் தப்பு செய்தது வந்து ஒத்துக்கொள்ளப்பட்டால் அல்லது நிரூபிக்கப்பட்டால் முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு 20 வருடம் சிறை தண்டனை வரை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக வந்து செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இதை கூறியவர் யாருன்னு சொன்னால், ஜனாதிபதி சட்டத்தரணிகளில் வந்து ஒருவராக கருதக்கூடிய URR Silva என்பவர் வந்து கூறியிருக்கிறார். ஒரு பிரத்தியோகமாக ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்கைகளை வந்து அப்படி வந்து சொல்லியிருக்கிறார். இது தவிர வந்து இப்போ இவ்வளோ காலமுமே வந்து, அதாவது இந்த 2-3 நாட்களாக வந்து ஒரு இலங்கை ரீதியிலையும் இலங்கையில் இருக்கக்கூடிய உள்ளகத்திலே அந்த அவர் தொடர்பான கட்சி, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்களும் முன்னாள் ஜனாதிபதிகளும் தான் இவர் செய்ததுக்காக வந்து அவர்கள் பிணை கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோஷத்தை வந்து எழுப்பியிருந்தார்கள். ஆனால் தற்போது என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நோர்வேயில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களில் ஒருவர் வந்து கூட இவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதை தவிர அவர் தெற்காசியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்களோடும் உலக நாடில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுடைய சார்பாகவும் தான் இதை கேட்டுக்கொள்கிறேன் என்று வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகவே இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இவ்வளவு நேரமும் இவ்வளவு காலமும் அதாவது இந்த இவர் கைது செய்யப்பட்டதிலிருந்து ஒரு உள்ளக ரீதியான அழுத்தங்கள் தான் இலங்கை அரசுக்கு வந்து கொண்டிருந்தது. உள்ளகத்திலே குறிப்பாக ஐக்கிய தேசிய மக்கள் கட்சி சார்ந்தவர்களும் அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவர்களும் முன்னாள் ஜனாதிபதிகளும் தான் இவ்வாறாக அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோஷத்தை வந்து எழுப்பியிருந்தார்கள். ஆனால் இது தற்போது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அழுத்தங்களும் வந்து வர ஆரம்பித்திருப்பது வந்து இந்த இன்றைய காலத்து அரசு எவ்வாறு அதனை சமாளிக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியை கைது செய்வதென்பது சாதாரண விடயமில்லை. இது பல நாடுகளில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். சில நாடுகளிலே வந்து அவர் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது கூட கைதுகள் நடைபெற்றிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கிறது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்தியாவைச் சேர்ந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வந்து ஒரு முக்கியமான பிரேரணை ஒன்றை அவர் தன் நாட்டு சார்பாக வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறார். என்னவென்றால், ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் கைது செய்யப்படலாம் எனவும், கைது செய்யப்பட்டால் அவர் உடனடியாக அந்த பதவியை விலக வேண்டும் எனவும் ஒரு மசோதா வந்து கொண்டு வரப்பட்டதாக வந்து செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்குது. அதாவது நான் நினைக்கிறேன், இந்த ரணிலினுடைய கைதுக்கு பிற்பாடு இவர் இவ்வாறாக வந்து கொண்டு வந்திருக்கிறார். இல்லை, இன்னொரு விடயம் என்னவென்றால், இலங்கையில் கூட இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் ஜனாதிபதியாக இருந்தால் கூட பிழை செய்தால் அவர் தண்டிக்கப்பட வேண்டும், கைது செய்யலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததாக வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டு வந்தது. அது தொடர்பாக எனக்கு உண்மையான தகவல்கள் வந்து இல்லை. அதை ரணில் தான் நிறைவேற்றியதாகவும், அதிலே தற்போதைய ரணில் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் வந்து செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு மிக முக்கியமான விடயமாக நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த 20 வருடம் சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரணிலுக்கு வழங்கப்பட்டால் உண்மையிலே நாட்டிலே பாரதூரமாக வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளையும் அழுத்தங்களையும் வந்து இந்த அரசு எதிர்கொள்ள நேரிடும் என்கின்றது தான் என்னுடைய ஒரு ஊகமாக வந்து காணப்படுது. ஏனென்றால் ஒரு ஜனாதிபதியுடைய கைது, மற்றது இப்போ ரணில் என்பவர் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ வெளியில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும் வெளிநாட்டு சார்ந்த நபர்களாகட்டும் அவர் ஒரு ஊழல்வாதி, ஊழல் மோசடிக்காரர் என்கின்ற பெயர் அற்றவர். அவருடைய அரசியல் தந்திரங்கள் காரணமாக பல்வேறுபட்ட விமர்சனங்களை எதிர்நோக்கினாலும் இவர் ஊழல் சம்பந்தமான விடயங்களிலும் ஊழல் சம்பந்தமான விடயங்களை கையாளக்கூடிய திறமை பிடித்த ஊழல்வாதி என்கின்ற பெயர் எடுக்காதவர். எத்தனையோ ஜனாதிபதிகள் இருந்தார்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், எத்தனையோ ஜனாதிபதிகள் ஊழல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சிக்குண்டவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற போது இந்த ஒரு அரசியல் தந்திரங்களை பாய்க்கக்கூடிய ரணில் அவர்களால் வந்து ஏன் இவ்வாறாக வந்து இது செய்யப்படவில்லை என்கின்ற கேள்வி வந்து மக்கள் மத்தியில் மிகவும் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது.